வணக்கம் தலைமையிலே. பழிக்கு பழி, உயிருக்கு உயிர், ரத்தத்திற்கு ரத்தம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. குறிப்பாக இயலாத மக்கள், அப்பாவி மக்கள், பெண்கள் போன்றவர்களை வந்து கொடுமைப்படுத்தும் போது இதைத்தான் நிச்சயமா செய்யணும். பதிலுக்கு பதில் என்ன செய்யறாங்களோ அதை விட பல மடங்கு செஞ்சாதான் மக்கள் வந்து அமைதியாக சந்தோஷமாக வாழ முடியும். 2 தினம் முன்னால ஒரு பதிவு ஒன்று கொடுத்திருந்தேன். பரிதாபமாக கொல்லப்பட்ட இஸ்ரேலிய பிணை கைதிகள்னு சொல்லி பேசியிருந்தேன். நல்லா போயிருந்துச்சு அந்த பதிவு. அந்த கொல்லப்பட்ட சம்பவம் பழையதுதான். ஆனா அந்த கொல்லப்பட்ட விதம் தான் இப்ப புதுசா வந்தது. அவனுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஹமாஸ் பேடிகள் இஸ்ரேலுடைய வான் தாக்குதல்ல கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லி முடிச்சிருந்தாங்க. ஆனா கடைசி புகைப்படங்கள் வீடியோ வந்து அவர்கள் திட்டமிட்டு நம்ப வைத்து படுகொலை செய்யப்பட்டார்கள் சொல்லி புலனானது. அதுல குறிப்பா அந்த 19 வயசு புள்ள காலில் பட்ட காயத்துக்கு மருத்துவமனை வந்து உயிர் பிச்சை கேட்டு கதறி இனிமேல் விமான தாக்குதல் நடத்தாதீங்கலாம் சொல்லி நம்ப வைக்கிறது தான் சொல்லி கதறும் போது அந்த மருத்துவமனையில் இருந்த டாக்டர், இதுக்கு மேல நம்ம என்ன சொல்றேனே தெரியல. ஒரு டாக்டர் என்பது, மருத்துவர் என்பது புனித தொழில் என்போம், உயிரை காப்பாற்றுபவர்கள் என்போம். ஆனா இந்த அரபிய இஸ்லாமிய டாக்டர்கள் தொடர்ச்சியாக பயங்கரவாதம் செய்து மாட்டிக்கொண்டே இருக்காங்க. எப்படி இந்த மனசு வருது? இந்தியாவிலும் சரி இஸ்ரேலிலும் சரி இந்த உயிரை காக்கும் பணியில் இருப்பவனுங்க எப்படி இந்த அப்பாவி மக்கள் உயிரை கொல்றாங்கன்னே பொருள. குறிப்பா அந்த 19 வயசு பிள்ளைய வந்து ஊசியில காற்றை இழுத்து அவன் கொலை செய்த விதம் ரொம்ப பரிதாபமாக ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. அண்ட் நான் சொல்லியிருந்தேன் நிச்சயமா பழிக்கு பழி இருக்குன்னு சொல்லி. கமெண்ட்ல வந்து 2 பேர் சொல்லியிருந்தாங்க, நிச்சயமாக ஹமாஸ் தலைவர்களை கொல்வார்கள் என்று சொல்லியிருந்தாங்க. அது அப்படியே நிறைவேறுகிறது. இஸ்ரேல் வந்து நம்முடைய எண்ணத்தை வந்து அப்படியே பூர்த்தி செய்யும் நாடுன்னு சொல்லலாம். ஹமாஸ் தலைவன் ராயித் சாயித் அப்படிம்பாங்க, அவனை மிக கொடூரமாக கொன்றுள்ளது இஸ்ரேல் இராணுவம். தாக்குதல் வந்து சனிக்கிழமை பிற்பகல் 2:49க்கு துல்லியமாக நடந்த தாக்குதல். அவன் செத்துட்டானா இல்லை பொழைச்சிட்டானா அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் இருந்துச்சு. அதனால தான் நான் சனிக்கிழமை பதிவு பண்ணல. சனிக்கிழமை நள்ளிரவுல ஊர்ஜிதம் பண்ணிட்டாங்க, அவன் ராயித் சாயித் கொல்லப்பட்டான் அப்படின்னு ஊர்ஜிதம் பண்ணாங்க ஹமாஸ்ல. அதனால வந்து அதுக்கப்புறம் நான் ஞாயிற்றுக்கிழமை பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த ராயித் சாயித் ஏற்கனவே பல முறை உயிர் பிழைத்தவன் இஸ்ரேலுடைய தாக்குதல்ல.
இன்றைக்கு நிலைமைக்கு ஹமாஸ்ல இரண்டாம் கட்ட இராணுவ தலைவன் தான் ராயித் சயீத். முதல் தலைவன் வந்து is அல்தீன் அல் ஹதாத் அப்படின்பா. அவனை பத்தி நான் நிறைய பேசியிருக்கேன். அவனை கொல்வதில் வந்து இன்னும் குழப்பம் நீடிக்குது, கொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லி. 99% கொன்றுவாங்க வருகின்ற நாட்கள்ல. ஏன்னா அவன் அக்டோபர் 7 தாக்குதலில் அவன் பங்கு பெற்ற வீடியோக்கள், இந்த தாக்குதல் வந்து அவங்க பிளான் பண்ணும்போது, திட்டமிடும் போது அவன் இங்க இருக்கிறான், நம்ம அந்த is அல்தீன் அல் ஹதாத். அதனால 99% அவனை கொல்வதற்கான வாய்ப்பு இருக்கு, 1% விடுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா அவனால தான் இந்த பிணை கைதிகள் உயிரோடு இருக்கவங்க எல்லோருமே வந்துட்டாங்க. சடலங்களாக இருந்தவர்களுமே ஒருவரை தவிர எல்லோருமே வந்துட்டாங்க. இது அல் ஹதாத் இல்லாம வேற யார் இருந்திருந்தாலும், குறிப்பாக முகமது சின்வார் போல நடமாடும் சவக்குழிகள்லாம் இருந்தால் நடந்திருக்காது. அல் ஹதாத் இருந்தனால தான் நடந்திருக்கு. அதனால கொல்லாமல் விடுவதற்கு 1% வாய்ப்பு இருக்கு, கொல்வதற்கு 99% வாய்ப்பு இருக்கு. அதனால அவனை விட்டுட்டு அவனுக்கு இன்னைக்கு அடுத்ததா இருந்த ராயித் சயீத் ரொம்ப கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கான். அவன் பிணத்தை பொறுக்கி எடுத்தார்கள். அவன் பிணத்தை பிணமா எடுக்க முடியல, அப்படியே பொறுக்கி துடைச்சி எடுத்து பைக்குள் நிரப்பி அந்த அவன் முகத்தை உடல் பாகத்தை எதையுமே காட்டல ஹமாஸ்ல. அந்த பைக்குள்ள அவனை போட்ட பிறகு ஒரு பையா ஒரு பிணக்கு இது மாதிரி அவனை காமிச்சாங்க. மற்றபடி அவனை பொறுக்கி தான் எடுத்தாங்க. அவ்வளோ கொடூரமாக கொல்லப்பட்டான். ஏன்னா அந்த வீடியோக்கள் கடைசியாக அந்த 19 வயசு புள்ள கதறியது, அந்த இன்னும் ஒரு 6 பேர் பரிதாபமாக காட்சியளித்தது, பேசியது, அந்த மெழுகுவர்த்தி ஏற்றி கொண்டாடினதெல்லாம் மிகப்பெரிய கோபத்தை இஸ்ரேல் இராணுவத்துக்கு கொடுத்துருந்துச்சு. இந்த ராயிஸ் சாயித் வந்து 1972 பிறந்தவன். 1990 ஹமாஸ்ல சேர்ந்தான். இவன் படிப்படியாக கடைசியிலிருந்து உச்சி வரைக்கும் வளர்ந்தவன். 2005 இவனை வந்து commander in Gaza city brigade அப்படின்னு சொல்லி அவனை காசா முழுவதுக்குமே அவன் தான் இராணுவ தளபதியாக இந்த ஹமாஸால் நியமிக்கப்பட்டான். அதுக்கப்புறமா அவன் படிப்படியாக வளர்ந்து தலைமை இராணுவ தளபதி, ஹமாஸ் ஹெட் மிலிட்ரி சீஃபா வந்து இந்த ராயிஸ் சாயித் வந்திருந்தான். கொல்லப்படும் தினத்தன்னைக்கு அவன் ரெண்டாவது இடத்துல இருந்தான். அதற்கு முன்னாடி ஹமாஸ் வந்து இந்த அக்டோபர் 7 தாக்குதலுக்கு முன்னால இவனை அந்த இராணுவ வரிசையில 4வது இடத்துல வச்சிருந்தாங்க. முதல் இடத்துல முகமது டெய்ஃப் இருந்தான், இரண்டாவது இடத்துல மார்வான் இசா இருந்தான், மூன்றாவது யாஹியா சின்வார் இருந்தான், நான்காவது தான் இந்த ராயிஸ் சாயித் இருந்தான். இவர்கள் அனைவருமே கொல்லப்பட்டு விட்டாங்க. ஆனா கொன்றதுல இவன் தான் ரொம்ப முக்கியமான ஆள். இவனுடைய தலைக்கு, இவனை பற்றி துப்பு கொடுத்தால் 7 கோடி இந்திய ரூபாய் அளவுல இஸ்ரேல் அரசாங்கம் அறிவிச்சிருந்தாங்க. ஹமாஸ் தலைவர்களேயே இவனுக்கு தான் அதிகமான விலை நிர்ணயிக்கப்பட்டது. அப்போ இங்க தெரிஞ்சுக்கலாம் இவன் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஆள்னு. இவன் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுறது வந்து இவனை பற்றி ஹமாஸ்ல வந்து மிலிட்ரி அகாடமியை உருவாக்கினான் இவன். ரொம்ப முக்கியம். அதாவது எதிர்காலத்தில் மிக பெருசாக வரும்னு சொல்லி இந்த இராணுவ பயிற்சி கல்லூரிகள் நம்ம தேசத்துல எல்லாம் வச்சிருப்பாங்க. அதே போல இராணுவ பயிற்சி அமைப்பு கட்டமைப்பு ஹமாஸ் மிலிட்ரி அகாடமியை இவன் உருவாக்குனது மிக பெரிதாக பேசப்படும். அதே போல வந்து ராக்கெட்டுகள் வெடிகுண்டுகளை வந்து அதிக எண்ணிக்கையில் உருவாக்குவது, அதாவது சுயமாக தயாரிக்கிறது, வெளியிருந்து வாங்கக்கூடாது, முழுக்க முழுக்க உள்நாட்டு உற்பத்தியில் இருக்கணும்னு சொல்லி செய்தவன் இவன். இவனுடைய அக்டோபர் 7 தாக்குதல் வந்து கிட்டத்தட்ட முதலில் இவனுடைய எண்ணத்தில் உருவானதுதான். முதலில் வந்து இவன் ஒரு தாக்குதல் திட்டத்தை வந்து கொடுத்தான். ஆப்ரேஷன் ஜெரிகோ வால், அதான் அதோட பேரு. இவன் கொடுத்தான் ராயிஸ் சயீத். இவன் என்ன சொல்லியிருந்தான்னா, ஒரே நேரத்தில் 40,000 ஹமாஸ் பேடிகள் ஒரே நேரத்தில் இஸ்ரேலுக்குள்ள பூந்து மாபெரும் தாக்குதல் நடத்தணும், இதுதான் அவனுடைய திட்டம் ஆப்ரேஷன் ஜெரிகோ வால்ல. ஆனால் வந்து இதை வந்து ஹமாஸ்லேயே வேணான்ட்டாங்க, இது சாத்தியமற்றது, 40,000 பேர்த்த ஒட்டுக்கா திரட்டி போய் தாக்குதல் நடத்துவது சாத்தியமற்றதுன்னு வேண்டான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அதை விட சுருக்கி அதை விட சின்னதா முகமது டெய்ப் எண்ணத்தில் உருவானது அக்டோபர் 7 தாக்குதல். அக்டோபர் 7ல 3000லேருந்து 3500 வரை ஹமாஸ் பேடிகள், நுக்பா கமாண்டோஸ் அப்படிம்பாங்க, அவர்கள் உள்ள பூந்து தான் அவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்தாங்க. இவன் பல முறை தாக்குதலில் இந்த ராயிஸ் சயித் தப்சா. குறிப்பாக ஜூன் 22, 2024 அல் ஹாதி அகதிகள் முகாம் காசால் இருக்கு. அங்க வந்து இவன் இருக்கான்னு சொல்லி ஒரு மாபெரும் விமான தாக்குதல் நடத்தினாங்க. 40 பேர் கொல்லப்பட்டாங்க, இவன் தப்பிச்சான். அதுக்கப்புறம் அல் சிஃபா மருத்துவமனை, அதுல வந்து மிகப்பெரிய தாக்குதல் மாதக்கணக்காக நடத்தப்பட்டது. அதுலேயுமே வைக்கப்பட்ட தலையாய குறி இவன் தான், ராயிஸ் சைதா. அவனும் தப்பிச்சான். ஆனால் தொடர்ச்சி அப்படி இருந்தவன் சனிக்கிழமை முடிக்கப்பட்டான். இவன் வந்து இந்த போருக்கு அக்டோபர் 7 தாக்குதலுக்கு அப்புறம் எப்பொழுதுமே மிக பத்திரமாக சுரங்கத்தில் தான் வாழ்வான். இவன் சுரங்கத்தில் தான் வாழ்ந்துகிட்டே இருப்பான், மேலே வரவே மாட்டான்.
பூமிக்கடியிலே இருந்து வந்தவன். சென்ற வாரத்தில் வந்து இவன் அவ்வப்போது பூமிக்கு வெளியே வரான் அப்படின்னு தகவல் வந்து இஸ்ரேல் கிடைச்சது. ஏன்னா இப்போ வந்து சமாதான உடன்படிக்கை இருக்கு, காசாக்குள்ள இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடாது. இந்த காசா ரெண்டா பிரிக்கப்பட்டு ஒரு 50% இஸ்ரேல் பக்கம் இருக்கு, இன்னொரு 50% ஹமாஸ் பக்கம் இருக்கு. அந்த ஹமாஸ் பக்கம் உள்ள காசால இவன் வெளியே வந்துட்டு இருக்கான் அப்படின்னு போன வாரமே தகவல் கிடைச்சது. இஸ்ரேலில் வந்து இரண்டு பிரிஞ்சுக்கிட்டாங்க. தாக்குதல் நடத்தி இவனை கொல்லலான்னு ஒரு தரப்பு, வேண்டான்னு சொல்லி தரப்பு. அரசுலேயே அப்படிதான் இருந்தாங்க. ஆனா இந்த பிணை கைதிகள் கொல்லப்பட்ட புகைப்படம் வந்த பிறகு நிச்சயமா இவனை கொன்றலாம் அப்படின்னு முடிவுக்கு ஒட்டுமொத்தமா வந்தாங்க அவங்க. சனிக்கிழமை 1:45 மணிக்கு அவன் அந்த பதுங்கு குழியிலிருந்து வெளியே வந்து ஒரு கான்வாய், அதாவது கார்கள் அணிவகுப்பு தொடர்ச்சியாக போவது, அப்படி வந்து ஏறி இவன் போறாங்கிற தகவல் 1:45க்கு இஸ்ரேலுக்கு கிடைச்சது. அவன் கார் வந்து ஸ்கோடா கார்ல பயணம் பண்ணான். பொதுவாக வந்து இந்த பயங்கரவாதிகள் ஸ்கோடா கார்ல தான் பயணம் பண்றாங்க. ஏன்னா ஸ்கோடா கார் ரொம்ப வலிமையானது. ஸ்கோடா முதல்ல அவங்க வந்து டாங்குகள் செஞ்சாங்க, அதுக்கப்புறம் கார் செஞ்சாங்க. அவங்க கார் வலிமையா இருக்கும். இங்கேயே வந்து நீங்க ஸ்கோடா கார் வாங்குறீங்கன்னா அது ஒரு வலிமையான கார். ஓகே, அதுக்காக தான் பதிவு பண்ணேன். அந்த கார்ல அவன் உட்கார்ந்துருக்கான். அவனுக்கு முன்னால இரண்டு வேன்களில் அவனோட பாடி கார்ட்ஸ், கார்லையும் மெய் பாதுகாவலர் இருந்தாங்க. முன்னால் இருக்க இரண்டு வாகனத்திலுமே மெய் பாதுகாவலர் அபாஸ் பேடிகள் இருந்தாங்க. இவனை தாக்கிய ஒரிஜினல் வீடியோ எல்லாமே இருக்கு. அனுமதி இருந்தா இந்த பதிவில் அதெல்லாம் சேர்க்கிறேன். அப்படி அவன் போறான். இந்த தகவல் வந்து உளவு இஸ்ரேலுக்கு வந்திருக்கு. உடனடியாக அவனை தாக்க உத்தரவிட்டாங்க. இந்த ஆப்ரேஷனோட பெயர் ஆப்ரேஷன் லாஸ்ட் சஃபர், அதாவது கடைசி உணவு அப்படிங்கிற பேர்ல இந்த ஆப்ரேஷன் வச்சாங்க. எதற்காக இந்த பெயரை வச்சாங்கன்னு சொல்லி இனி விளக்குவாங்க இஸ்ரேலில். கடைசி உணவுன்னு ஏன் வச்சாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அதன்படி 1:45க்கு காசா அந்த வெளியே வந்தவன் சுரங்கத்திலிருந்து வெளியே வந்து ஒரு அணிவகுப்பு கார்ல போயிட்டு இருக்கான். ரஷீத் கடற்கரை சாலை காசால இருக்கு. அங்க அல் நுபல்சி சதுக்கம் என்ற பகுதியில் போகும்போது ட்ரோன் மூலமாக மிக துல்லியமான தாக்குதல் அந்த ஸ்கோடா கார் மேல நடத்தப்பட்டது. இவன் ஸ்கோடால ஏறுறது எல்லாமே தகவல் வந்திருக்கு. தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டு அவன் ஸ்கோடா காருக்குள்ளே இருக்கான்னு தெரிஞ்ச பிறகு காரின் மேற்பகுதியில், அதாவது கார் பேனட்டுங்கிறது முன்னால் இன்ஜினுக்கு மேலே வரும், அங்கெல்லாம் விட்டு உட்காந்துருப்பாங்களே அதுக்கு நேர் மேலே துல்லியமாக அந்த ட்ரோன்லேருந்து குண்டை இறக்கி மிக கொடூரமாக அவனை கொன்றிருக்காங்க.
அந்த புகைப்படங்களை பார்த்தா அந்த முன்பகுதி, இந்த ஸ்கோடா காரின் முன்பகுதி அப்படியே இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. அந்த காரில் வந்து வைப்பர், அந்த கண்ணாடியை வந்து மழை வந்த துடைக்கிறது இயங்கிட்டே தான் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் அது இயங்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் அந்த கார் கண்ணாடி, முன் கண்ணாடிக்கு பின்னால் கார் ஒன்றுமே இல்லை, சுத்தமாக அது காரா அப்படின்னு சொல்லி இந்த பழைய இரும்பு கடையில் உடைந்து கிடக்கிற இரும்பு பொருளை போல அந்த கார் மாறிடுச்சு. ஆனால் முன்னால் வந்து அழகா அப்படியே இருந்தது அந்த கார், ஸ்கோடா கார். அவ்வளோ பெரிய தாக்குதலில் நான் அந்த காருக்குள்ள 4 பேர், இவனோட சேர்த்து இவன், இன்னும் 3 ஹமாஸ் பேடிகள், இவனுக்கு அடுத்த இடத்துல இருப்பவங்க மெய் பாதுகாவலர், 4 பேர் சம்பவ இடத்துல சிதறி போய் கொல்லப்பட்டனால் அவர்களை வந்து அவர்கள் உடல்களை கூட்டி பெருக்கி தான் எடுத்தாங்க. அந்த பகுதியில் இருந்த 20 பேர் காயப்பட்டனர். இந்த தாக்குதல் வந்து உடனடியாக முடிவெடுத்து ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க. ஏன்னா வந்து இது சீஸ் ஃபயர் வயலேஷன்பாங்க, சமாதான உடன்படிக்கை மீறல் வரும். இப்போ சமாதான உடன்படிக்கை இருக்கும்போது இவனை கொல்லக்கூடாது, அந்த ஒரு தைரியத்தில் தான் இந்த சுரங்கத்திலிருந்து இவன் வெளியே வந்தான். சமாதான ஒப்பந்தம் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம கொல்ல மாட்டாங்கன்னு நினைச்சான். போன வாரம் பூராமே இவனை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் 2 குழப்ப சூழ்நிலை இஸ்ரேல் அரசுலையே, கொல்லலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த புகைப்படங்கள்லாம், பிணைக்கைதிகள் கொல்லப்பட்ட புகைப்படங்கள்லாம் ஏகோபித்த முடிவு எடுத்தாங்க, கொன்றலாம் இவன் அப்படின்னு சொல்லி. அதனால தான் அவனை கொடூரமாக கொன்னாங்க. இவனை கொன்னது வந்து அமெரிக்காவுக்கு தெரியாது. 2:49 சனிக்கிழமை பிற்பகல் 2:49க்கு குண்டு அவன் தலையில இறங்குச்சு. அதுக்கப்புறம் 20 நிமிஷம் கழிச்சு அமெரிக்காவை கூப்பிட்டு நாங்கள் ராயிஸ் சாயிதை கொன்னுட்டோம், 100% அவன் செத்துட்டான்னு சொல்லி பின்னால வந்து உங்களுக்கு அறிவிக்கிறோம்னு சொல்லி இஸ்ரேல் முடிச்சிருந்தாங்க அமெரிக்காட்ட. ஏன் வந்து தாக்குதல் நடத்தியதுக்கு அப்புறம் சொன்னாங்கன்னா, கத்தார்ல வந்து ஒரு வான்வெளி தாக்குதல் இஸ்ரேல் ராணுவம் பண்ணாங்க. அதை தாக்குவதற்கு முன்னாடி அமெரிக்காட்ட சொல்லிட்டாங்க. அமெரிக்கா அந்த தாக்குதலை அனுமதிச்சாங்க. ஆனா அங்க அதுக்குள்ள இருந்த நபர்களை வெளியே போக சொன்னது அமெரிக்கான்னு தான் சொல்றாங்க. இல்லாட்டி அந்த கலீல் அல் ஹயா உட்பட அந்த கத்தாரில் தங்கியிருந்த ஹமாஸ் பேடி தலைவர்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க. அவனுக்கு உயிர் பொழைச்சதுக்கு காரணம் அமெரிக்கா தான். அந்த ஒரு கோபம் இஸ்ரேல் இருந்தது. அதனால ராயித் சாயிதை கொன்ன பிறகுதான் அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா இன்னைக்கு மிகப்பெரிய கோபத்துல, இது ஒரு மிகப்பெரிய போர் நிறுத்த மீறல், இதுல எப்படி நீங்க தாக்குதல் நடத்தினாங்க, அதெல்லாம் இஸ்ரேல் வந்து சட்டம் பண்ற மாதிரியே தெரியல. உண்மையாவே ஒரு அருமையான ஆப்ரேஷன் இது. இப்படிதான் நிச்சயமா இருக்கணும். ரத்தத்திற்கு ரத்தம், பழிக்கு பழி, உயிருக்கு உயிர். அப்பாவி மக்களை தொட்டுட்டாங்கன்னா நிச்சயமா விடவே கூடாது. இது உண்மையாவே இஸ்ரேலை பாராட்டலாம்.
அதே போல இந்த தாக்குதல்கள் தொடர்ச்சியாக இதை போன்ற இப்ப தாக்குதல்ல ட்ரோன்கள் தான் பயன்படுத்தப்படுது இஸ்ரேலில். ட்ரோன் சிறியது, நடுத்தரமா இருக்கும் ட்ரோன். அதிலிருந்து வருகின்ற வெடிகுண்டு, அதுதான் அந்த வெடிகுண்டை தூக்கிட்டு போகணும். அப்போ அதுக்கேற்ற வெடிகுண்டு தான் அதில் இருக்கும். ஆனாலுமே அந்த வெடிகுண்டுகள் கார்களை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுது இப்போலாம். இந்த தாக்குதல் இதற்கு முன்னாடி வந்து இசபுல்லா மேல, தலைவர் மேல தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அவர்கள் கார்லாமே வந்து சுத்தமாக சிதைக்கப்படுது அந்த ட்ரோன்ல வருகின்ற குண்டுகள் மூலமாக. நிச்சயமாக வந்து இந்திய அரசு இந்த ட்ரோன்களை இன்னும் இதே போல நவீனமாக தயாரிச்சு, அதுவுமே ட்ரோன்ல வந்து ஆட்கள் போறதில்ல, அப்படி இருந்துமே துல்லியமாக அந்த காரின் மைய பகுதிக்கு குண்டு சரியா இறங்குது. பார்க்கவே ரொம்ப வியப்பா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து இந்தியா நிச்சயமாக செய்யணும். இந்த பாகிஸ்தான் காஷ்மீர்ல இருக்க இந்த பயங்கரவாதிகள், பாகிஸ்தான் ராணுவ தலைவர்கள் அவனுமே பயங்கரவாதிகள் தான், மாற்று கருத்தே இல்லை. குறிப்பாக இந்த முனீர், இப்போ அவங்க தலைமை தளபதி உட்பட இவங்க எல்லாமே இதை போல அழிப்பது ரொம்ப நல்லா இருக்கும். நிச்சயமாக இஸ்ரேலுக்கு மீண்டும் ஒரு பாராட்டுக்கள். இந்த பயங்கரவாதத்தை எப்படி வேறறுக்க வேண்டும், பயப்படாம அது எவனா இருந்தாலும் சரி, சமாதான உடன்படிக்கை நடந்தாலும் சரி, மக்களை தொட்டா விடவே மாட்டேங்கிறத இஸ்ரேல் ரொம்பவே செஞ்சு காட்டுறாங்க. அவர்களுக்கு நமது பாராட்டுக்கள். நன்றிகள்.